பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்பிலே வணக்கம் முருகன் அடி அர்பன் சிங் வாசன் வெற்றி முழு கருவார்கள் துளைது உத் கருப்பையே துளை உத் தமிழ்கள் உரைய தமிழ் கண்ணுறையே விரு பமு துதி பட்டல கருணிய

മൈര പുരതി பாடலின் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கருப்பையில் என துவங்கும் பொது திருப்புகள் கருப்பையில் சுக்கிழத்து உழைத்து உற்பவித்து மருகாதி கருப்பையிலே சுக்கிலத்திலே அலைப்புண்டு தோன்றி கலங்காமலும் கபட்டு அசட்டற்கு இதத்த சித்திர தமிழ்கள் உரையாதே வஞ்சனை கொண்ட மூடு ஆத்மாக்களிடம் யுத்தத்தை இன்பம் தருவதான அழகிய தமிழ் பாடல்களை சொல்லாமலும் விருப்பமுற்று துதித்து என பற்று என கருது நீயே நீ நினைத்தால் ஒழிய நான் உன்னை பற்ற மாட்டேன் ஆதலால் ஆசையுடனே துதித்து என்னை பற்றுவாயாக என்று என்னை குறித்து நீயே நினைக்க வேண்டுகின்றேன் வெளிப்பட பற்றிடப்படுத்த தருக்கி மகிழ்வோனே வெளிப்பட அடியார்கள் முன்பு வெளிப்படவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்களை ஆட்கொள்ளவும் தருக்கி கழித்து மகிழ்ச்சி கொள்பவனே அல்லது விருப்பம் கொண்டு துதித்து என்னை பற்றுவாயாக என கருதும் நீயே கொண்ட நீயே என் முன் வெளிப்படவும் என்னை ஏற்றுக்கொள்ளவும் என்னை ஆட்படுத்தவும் கழிப்புடன் மகிழ்ந்தவனே என்னை ஆட்கொள்ள கருதி என்னை ஆண்டு மகிழ்ந்தவனே பருப்பதத்தை தொலைத்த சக்தி படை சமர வேளே கிரவுஞ்சகிரியை தொலைத்த சக்திவேல் படை ஏந்திய ஓர் வேளே பனி கவர்பதத்து கழித்த மயிலோனி பனிக்குலத்தை பாம்பின் கூட்டங்களை தனது கவர்பதத்துக்கு அளித்த பிரிவு கொண்ட பாதத்தில் பிணித்துள்ள பாசத்தால் கட்டி அகப்படுத்தியுள்ள மயிலவனி செருபுறத்து சிலத்தி முற்ற பரப்பும் இசையோனே போர்க்களத்திலே கோபத்தை முற்றிலும் இருத்து காட்டிய புகழாளனே திணிப்புணத்துக் குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே திணிப்புணத்திலே குரத்தி வள்ளியை கைப்பிடித்து பாணிகிரகணம் திருமணம் செய்து கொண்ட பெருமாளே ஆசையுடனே துதித்து என்னை பற்றுவாயாக என்று என்னை குறித்து நீயே நினைக்க வேண்டுகின்றேன் Gracias.